நமஸ்காரம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், தீமைகள், அ நீங்க எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல ஃபெயிலியர் ஆகுது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாறி உங்களுடைய வாழ்க்கையில நன்மை மட்டும் கிடைக்கணும் அப்படின்னா நீங்க இருக்கக்கூடிய விரதம் வந்து பிரதோஷ விரதம். இது வந்து ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை வருது. இந்த பிரதோஷத்துல வந்து காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும், மாலை ஆறு மணி வரைக்கும் விரதம் இருக்கணும். சிவபெருமானை வந்து தியானம் பண்ணணும் மனசால. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவம் சிவனுடைய ஆலயம் சென்று அந்த நந்தி பகவானுக்கு அன்னைக்கு அந்த டைம்ல வந்து அபிஷேகம் நடக்கும். பிரதோஷ வேலைன்னு சொல்லக்கூடிய நாலரை மணில இருந்து ஆறு மணிக்குள்ள வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அபிஷேகம் பண்ணும்போது நந்தி பகவானுடைய இரு கொம்புகள்ல சிவபெருமான தரிசனம் பண்ணி நீங்க மனசார என்ன நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு என்ன நன்மை வேணுமோ, உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் சங்கல்பம் பண்ணி பஞ்சாச்சரம் ஜெபிச்சு அவரை வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்க லைஃப்ல தர்மத்துக்கு உட்பட்டு என்ன நீங்க நினைக்கிறீங்களோ அது கட்டாயம் கிடைக்கும். இது வந்து கல்யாணம் ஆனவங்களா இருந்தா தம்பதியரா சேர்ந்து விரதம் இருந்து அஹ், சிவபெருமானை வந்து தரிசனம் பண்றது, பிரதோஷ வேளையில தரிசனம் பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை தரும்.